Hi hello welcome back to J T K Kitchen. இன்றைக்கி சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான பட்டாணி குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவுமே செஞ்சிடலாம். நான் அதுக்காக ஒரு அரை கப்பு பச்சை பட்டாணி எடுத்து அது ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. இல்லைனா ஓவர் நைட் கூட ஊற வைக்கிறதுனா ஊற வச்சுக்கலாம். அதை ஒரு குக்கருக்கு மாற்றி தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கரை மூடி போட்டு ஒரு விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணிக்கிட்டு எனக்கு இப்போ பச்சை பட்டாணி நல்லா குக் ஆகிட்டு இந்த மாதிரி நல்லா குக் ஆகி கிடச்சிட்டு நான் ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகிறமா நான் சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே உள்ளே சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆறு முந்திரி பருப்பையும் இந்த மாதிரி உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். கிரேவி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லா திக்காகவும் இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கோங்க. ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு நாலு பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி இடித்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டளவு தேங்காயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க தேங்காயும் முந்திரியும் போட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி வதங்குறப்பமே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் சில்லி பவுடருமே ஆட் பண்ணிக்கிறேன். கடைசியாக கொஞ்சமாக கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு அந்த தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, வதக்கி விட்டுக்கோங்க. இன்னும் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தேங்காய் பேஸ்ட்டு இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம நம்ம வேக வச்சுருக்க பச்சை பட்டாணி எடுத்து அதை தண்ணியோடு சேர்த்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்மளுக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக தான் இருந்து அதனால் நான் குக்கரை மூடி போட்டு நான் ஒரு விசில் மட்டும் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு விசில் வந்து ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரொம்ப சூப்பரான பச்சை பட்டாணி குழம்பு கிடச்சிட்டு இந்த பட்டாணி குழம்பு சாதம் கூட, இட்லி, தோசை, சப்பாத்தி கூட எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.